அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டில் இருக்கும் பெற்றோர்களுக்காகவே இந்த துவாவை நான் கொண்டு வந்திருக்கேங்க. ஏன்னா இந்த துவா அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த துவா. நம்மளுடைய பிள்ளைகள் அனைவருமே நன்றாக படிக்கவும், உலக கல்வியாக இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி, இரண்டுலேயுமே சிறந்து விளங்குவதற்காகவே இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது எக்ஸாமுடைய டைமுங்க. இந்த டைமில் ஒவ்வொரு பிள்ளைகளும் மனசுக்குள்ளே ஒரு பயத்தை வச்சுருப்பாங்க. எக்ஸாம் எப்படி வரப்போகுதுன்னு தெரியலையே, எப்படி எழுத போகிறேன்னு தெரியலையே, நம்ம படித்ததெல்லாம் மனப்பாடமாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு ஒவ்வொரு பிள்ளையோட மனதிலையும் இந்த பயம் இருந்து கொண்டே இருக்கும். அதை போக்கக்கூடிய கடமை ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இருக்குது. இந்த துவாவை நீங்கள் அவர்கள் மீது ஓதி அவர்கள் மீது ஊதி விட்டீங்கன்னா அல்லாஹ் தஆலா அந்த பயத்தை போக்கிடுவான். அதே போல் அவர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு அதிகமான ஞாபகத்திறனையும் கொடுக்குறான். அவர்கள் அறிவில் சிறந்து விளங்கவும் அவர்களுடைய படிப்பில் முதன்மையாக வருவதற்கும் இந்த துவா மிகவும் பயனுள்ளதாகவே இருக்குங்க. இந்த துவா எப்படி ஓதணும், எந்த டைமில் ஓதணும் அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். அதே போல் தமிழுடைய அர்த்தத்தையும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போ இந்த துவாவை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இப்போ இந்த துவாவை எந்த டைமில் ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய பிள்ளைகள் படிக்கும் நேரத்தில் இந்த துவாவை ஓதி அவர்கள் மீது மூன்று முறை ஓதிட்டு ஊதிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளை படிக்க சொல்லுங்கள். அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் எக்ஸாம் எழுத போகிற அன்னைக்கு காலையிலேயே நீங்கள் மூன்று முறை ஓதி அந்த பிள்ளைகள் மீது ஊதிவிட்டு எக்ஸாமுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் எழுத அனுப்பிவிடுங்க. அதே போல் ஒவ்வொரு நாளும் காலையில் அந்த பிள்ளைகள் பள்ளிக்கு செல்வதற்கு முன்பாக நீங்கள் வீட்டிலேயே அந்த பிள்ளைகள் மீது நல்ல நியத்தி வச்சுட்டு அந்த பிள்ளைகள் மீது மூன்று முறை ஓதி ஊதி விடுங்க. இன்ஷால்லா வாங்க இப்போ இந்த துவாவை பார்க்கலாம்.
அல்லாஹும் மன்ஃபக்னி பிமா அல்லம் தனி வ அல்லிம்னி மா என்ஃபவுனி வ ஜித்னி இல்மா.
திரும்பவும் இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள்.
அல்லாஹும் மன்ஃபக்னி பிமா அல்லம் தனி வ அல்லிம்னி மா என்ஃபவுனி வ ஜித்னி இல்மா.
இந்த துவாவுடைய விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. யா அல்லாஹ், எனக்கு நீ கற்றுத்தந்ததின் மூலம் எனக்கு நீ பயனளிப்பாயாக. எனக்கு பயனளிப்பவற்றை எனக்கு நீ கற்றருள்வாயாக. கல்வி ஞானத்தை எனக்கு நீ அதிகப்படுத்துவாயாக. இது தாங்க இந்த துவாவுடைய பொருள். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை தினமும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க. அதே போல் நீங்கள் மூன்று முறை ஓதி அவர்கள் மீது ஊதி விடுங்க. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மார்க்க கல்வியை பற்றியும் சரி, உலக கல்வியை பற்றியும் சரி, இந்த இரண்டு கல்விகளுக்குமே அல்லாஹ் தஆலா அதிகமான அறிவுத்திறனை அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.